ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கு ஏறு நீள் சோதி பொன்னாழி. பொன்னாழின்னா பெருமானுடைய கையில் இருக்கிற சக்கராயுதம். பொன்னாழி பொன்னை போன்ற நிறத்தை உடையது. அது நீள் சோதி, அதனுடைய பிரகாசம் பெருசாயிண்டே இருக்குது. பொங்கு ஏறு அப்படி பொங்கிறது, மற்றவர்களையெல்லாம் பிரமிக்க வைக்கும்படியாக பொங்கிக் கொண்டிருக்கிற பெரிய தேஜஸை உடைய தங்கத்தைப் போல் ஜொலிக்கிற ஆழி சக்கராயுதம் தன்னோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை. சங்கு இன்னொரு கையில் சங்கு இருக்குது, அது இருக்கிற கோலத்தடக்கை அழகான நீண்ட கைகளை உடைய பெருமானை. அதாவது ரெண்டு கையிலையும் ஆயுதம் இருக்குது, ஒன்றில் சக்கரம் ஒன்றில் சங்கு. சங்கு அந்த இப்படி எழுதியிருக்கார், ரெண்டும் ஒரே கையில் இல்லை. என்ன எழுதியிருக்கார்? பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும், அது ஒரு கையில் இருக்குது. சங்கேறு கோல தடக்கை பெருமானை, இப்படி சக்கரமும் சங்கமும் ஏந்திய தடக்கைகளை உடைய பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை. கொங்கேறுனா தேன் நிறைந்த சோலைகள், அந்த மாதிரி தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த குடந்தையில் இருக்கும் பெருமானை, குடந்தையில் கிடக்கின்ற ஆராமுதனை, குடந்தை கிடந்தானை, குடந்தையில் சயனித்து கொண்டிருக்கிற அந்த ஆராமுத பெருமானை நங்கோனை நம்பெருமானை நாடி தேடி நறையூரில் கண்டேனே. கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. சுலபந்தான், படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி கையோடும் சங்கேறு கோல தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.